சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய கவிஞர் சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்க நிறுவனர் தலைவர் பொன்சந்திரன் ஐயாவுக்கு அகில இந்திய தமிழ் சங்கத்தின் சார்பாக நன்றி கூறுகிறேன். அதே போல இந்த பாட்டரங்கும் பேச்சரங்கும் கவியரங்கும் என்பதை நாங்கள் சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கத்தில் முதன் முதலில் தொடங்கினோம். ஐயா வந்து அதில் தலைவராக இருக்கார், நான் செயலராக இருக்கேன். கல்லூரி மாணவர்களுக்காக ஏற்கனவே இதே இடத்துல நாங்கள் நிகழ்வுகள் வந்து சென்ற ஆண்டு நடத்தினோம். இப்போ ஒவ்வொரு நிகழ்வுகளும் நான் செய்கிறேன் அப்படின்னா என்னை சுற்றி இருக்கக்கூடிய அவர்களுடைய புரிதலை உள்வாங்கி தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா எந்தெந்த நிகழ்வுகள் சிறப்பாக இருக்கும், எது வந்து கரெக்டாக மாணவர்களுக்கு சரியானதாக இருக்கும் என்பதை அதை முடிவு செய்து இந்த நிகழ்ச்சியை செய்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு முத்தாய்ப்பாக ஐயாவுடைய ஏற்கனவே செய் நாங்கள் இருவரும் சேர்ந்து செஞ்சதை அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் நாங்கள் செஞ்சுருக்கோம். இது வந்து நாங்கள் சேலம் மாவட்ட மாணவர்களுக்கு மட்டும் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம் சேலம் மாவட்ட முத்தமிழ் சங்கத்தில். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் மாநில அளவிலான த நிகழ்ச்சியை இந்த டைம் பண்ணியிருக்கோம். பட் இது வந்து நாங்கள் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் ஒரு பதினஞ்சே நாளில் இந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணோம். இதே வந்து ஒரு ஒரு மாதம், இரண்டு மாதம், மூணு மாதம் என்று எடுத்து பண்ணால் ஒரு பெரிய அரங்கம் தேவை. ஒரு நாள் முழுவதுமே பேச்சரங்கத்துக்கு ஒதுக்கணும், கவியரங்கத்துக்கு ஒரு நாள் ஒதுக்கணும், அதே மாதிரி பாடு பாட்டரங்கத்துக்கு ஒரு நாள் ஒதுக்கணும். ஏன்னா இன்றைக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இவ்வளவு பேர் இருக்கும்போது இவ்வளவு நேரத்தை இங்கே எடுக்க வேண்டிய சூழல் இருக்கு. ஸோ இதுவுமே நம்ம செய்வோம். ஸோ கல்லூரி மாணவர்கள் அனைவருமே இந்த அகில இந்திய தமிழ் சங்கத்தில் நீங்கள் உறுப்பினர் ஆகலாம். இது வந்து பதிவு பெற்ற இயக்கம். ஸோ உங்களுக்கு எல்லா விதமான tamil சார்ந்த உங்களுடைய எதிர்காலத்துக்கு இந்த இயக்கம் வந்து கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாத தமிழ்நா தமிழ்நாட்டில் தமிழுக்காக நம்ம போராடணும், தமிழில் நாம் வந்து எல்லா விதத்திலையும் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த அரசியல் அரசியல்வாதிகிட்ட வந்து நம்ம போயிட்டு நம்ம கோரிக்கையை வச்சா உடனே நடக்கணும் அப்படின்னா ஏழரை கோடி பேர், ஏழு கோடி அறுபத்தி ஒரு லட்சத்து தமிழர்களாகிய நாம ஒரு ரெண்டு கோடி பேர் உறுப்பினராக இந்த அகில இந்திய தமிழ் சங்கத்தில் கொண்டு வரணுன்ற எண்ணத்தில் நாங்கள் செய்கிறோம். ஏன்னா அவ்வளவு பேர் வந்து உறுப்பினர் ஆனா நாம சொல்றதுதான் கவர்மெண்ட் வந்து செயல்பட முடியும், செயல்படும் அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வரணுன்ற எண்ணத்தில் நாங்கள் பண்றோம். மாணவர்களை இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து நீங்க கல்லூரி மாணவர்கள் எல்லாத்தையுமே வந்து tamil சங்கத்தில் உறுப்பினர் ஆக்குங்க. அந்த உறுப்பினர் ஆக்கிறதுக்கு நாங்கள் வந்து உறுப்பினர் தொகை வந்து மாணவர்களுக்கு ஆண்டு சந்தா ஐநூறு தான், நுழைவு கட்டணம் நூறு ரூபா வாங்குறோம். அப்படி வாங்குறப்ப எல்லாத்துக்குமே ஐடி கார்டு தரோம், அதே மாதிரி உறுப்பினர் சான்றிதழ் தரோம். tamil சார்ந்த இப்ப இந்த இயக்கத்துல வந்து பல்வேறு அணிகள் அரசியல் இருக்கிற மாதிரி இதுல கொண்டுடுறோம். மாணவர்கள் அணி, இலக்கிய அணி, கவிஞர்கள் அணி, எழுத்தாளர்கள் அணி, அதே போல கல்வியாளர்கள் அணி, இந்த மாதிரி பல்வேறு அணிகள் வந்து இதுல துவங்க உள்ளோம். அதுக்காக இந்த கல்லூரி மாணவர்கள் அணியை நாங்கள் வந்து கொண்டாடுறப்ப இப்போ வந்திருக்கவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் பத்து மாணவர்களை வந்து நீங்க உறுப்பினர் ஆக்கி கொடுங்க. அப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பா இந்த பெரிய இயக்கமா இது மாறும். சேலத்துல வந்து நாங்க வந்து ஒரு ஆண்டுல இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்துக்கு ஒரு இடம் வந்து வாங்கி ஒரு மூன்று ஆண்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு அரங்கத்தையும் இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய கட்டடத்தையும் முடித்து பெரிய நிகழ்ச்சி செய்யறதுக்காக நாங்கள் முடிவுலாம் பண்ணி செயல்பட்டு இருக்கோம். உங்களுடைய அத்தனை ஒத்துழைப்பு வேணும். அதே மாதிரி ஐயா போன்று இங்க இருக்கிற அத்தனை பேரும் பல்வேறு தமிழ் இயக்கத்தை சார்ந்தவர்கள், எல்லாருமே சிறந்த பர்ச சிறந்த நபர்கள். நான் ஏற்கனவே பல மீட்டிங்ல சொல்ற மாதிரி எனக்கு வந்து அதிகமா வயது ஆனவர்கள் அனுபவத்தையும் அதிகமா படித்தவர்களுடைய அறிவையும் நான் எடுத்ததுனாலதான் மிக சிறந்த முறையில் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நான் தனி ஒருவன் அல்ல, எல்லாரும் சேர்ந்த கூட்டு முயற்சி தான் இது. ஐயாவுக்கு வந்து அகில இந்திய தமிழ்ச்சங்க சார்பாக பொன்னாடையும் நினைவு பரிசும் வழங்கு வழங்குகிறேன்.
பொன்னாடை வந்து எவ்வளவு பிரச்சனை சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? கை.